ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோதுமை ஸ்வீட் போண்டா ரெடி பண்ண போகிறோம். வீட்டில் மூணு பொருள் இருந்தாவே பத்து நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு மிக்சி ஜாரில் பழுத்த பனானா எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூட ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான், உங்கள் இஷ்டம். ஒரு எக்கை எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாம். ஸ்வீட்டுக்காக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிங்க. நான் ரெண்டு கப்பு மாவு எடுத்துருக்கேன். அதுக்கு தேவையான அளவு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது ஒரு பவுலில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கினேன். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நான் தண்ணியெல்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல, நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். தண்ணியாக பிசையாமல் கொஞ்சம் உருண்டை விட்ற மாதிரி அந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிங்க. நம்ம மாவு இப்போ நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜுக்கு இருந்தாவே போதும். உருண்டை எடுத்து விட்ற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியெல்லாம் பிசையாச்சுங்க. இதை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவருக்கு எடுத்து ஆயிலில் பொரித்து எடுத்துடலாம். இப்போ ஒரு ஃபேன் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிடலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கையை தண்ணியில் நனைச்சி ஒரு ஒரு உருண்டையை எடுத்து இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டீ கடை ஸ்டைல் இருக்கும் நம்ம ஸ்வீட் போண்டா. நம்ம மிக்சி ஜாரில் பனானா, எக்கு இதெல்லாம் அரைச்சி மாவு கூட பிசையும் பொழுது இந்த ஸ்வீட் போண்டா வந்து சாஃப்டாக இருக்கும். கையில் பிசைஞ்சு நம்ம போண்டா செய்யும்போது அந்த அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்காது. மிக்சி ஜாரில் அரைச்சி நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து ஹை ஃப்ளேம்லேயே பொரிச்சு எடுக்காமல் கொஞ்சம் லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருந்தால் மேலெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு நம்மளுக்கு போண்டா ரெடி ஆகிட்ட மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே மாவாக இருக்கும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம ஸ்வீட் போண்டா. ஷேப் தான் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. டேஸ்ட்லாம் நல்லா இருக்குது. அது நல்லா கலர் நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதை திருப்பி விட்டுனே இருக்கலாம், எல்லா சைடும் வேகிற மாதிரி. டீ கடையிலலாம் பொரி உருண்டை சைஸில் இருக்கும் அந்த ஸ்வீட் போண்டா. நம்ம மீடியம் சைஸில் தான் மாவு விட்ருக்கோம். அதுவே நல்லா புசு புசுன்னு வந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.